வணக்கம், Butterfly Wire Koodai சேனல்லேருந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்ஃபோனுக்காக ஒரு பேக் போடுறோன்னு போட்டுட்டு இருந்தோம்ல, ஃபஸ்ட்டு பாகம் போட்டுட்டேன். இப்போ செகண்ட் பாகம் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு போட்டிருக்குறோம். இந்த முப்பத்தி ரெண்டில் இங்கே ஒரு பதினஞ்சு வருஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த ரெண்டு நடுவில் நிற்கும் இந்த கேப். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இடத்துலேருந்து கரெக்டாக மடிக்கணும்,
Call their parents immediately, ma, and tell them to come and collect their pieces.
சரிங்களா?
Please, miss. I only kissed him. But
அதே போல் இந்த பக்கமும் இந்த ரெண்டையும்
Disgusting language is this? Yes, miss. The entire school know. She also made first day
விட்டு நம்ம மடிக்கணும். பதினஞ்சு நமக்கு இருக்கிற மாதிரி கேப் இருக்கிற மாதிரி மடிக்கணும். ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம மடித்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்போ இப்படி நிற்கிறோம். இந்த கேப்பை நம்ம நிரப்பணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணலாம், ஆ இதை இப்படி நிற்க வச்சுக்கோ சாயாததுக்கு, சரியா? இப்படி வச்சுட்டு இப்போ இந்த ரெண்டும் நம்ம மடிச்சிருக்கோம் இல்லையா? இந்த ரெண்டுக்கு அப்புறம் இதுவும் இதுவும் நம்மளுக்கு ஒரு பக்கம் நரம்பு போடுறோம். கொஞ்சம் விக்கல் வந்துக்கிட்டே இருக்குது. ம் சரியா? இந்த ரெண்டு பாசிலையும் இந்த நரம்பை நம்ம போட்டிருக்கோம். போட்டுட்டு இப்போ இந்த உள்பக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த நரம்பில் ரெண்டு பாசி நம்ம போடுறோம். பாசியை கொஞ்சம் கிட்ட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நரம்பில் ரெண்டு பாசியில் நரம்பு இருக்கிறதுனால நம்ம ரெண்டு பாசி கோர்க்கிறோம்.
நீங்க ஏன் என்ன காதலிக்கல?
இந்த ஆப்போசிட் நரம்பு எடுத்து நம்ம போடுறோம்.
வேற மாதிரி இருந்திருக்கும்.
ஒரு கட்டம் வந்ததா? இப்போ இந்த வெளிப்பக்கமாக இருக்கிற நரம்பை அடுத்த பாசியில் போட்டுக்கிறோம். எந்த நரம்பை நான் வெளியே போட்டு எடுக்கிறேன் பார்த்துக்கோங்க. இதை போடக்கூடாது. இதில் வந்து இந்த நரம்பில் பாசி தான் கோர்க்கணும். ரெண்டு பாசி, சரிங்களா? நான் குறுக்கு குறுக்க போட்டுட்டு போவேன், உங்களுக்கு அது புரியாதுன்றதுனால ஸ்ட்ரெயிட்டில் சொல்லித்தரேன், சரிங்களா? குறுக்கில் சொல்லித்தந்தால் உங்களுக்கு கொஞ்சம் புரிய லேட்டாகும், அதனால் நான் ஸ்ட்ரெயிட்டில் சொல்லித்தரேன். ரெண்டாவது வருஷம் வந்துருச்சா? நரம்பு போடுங்க, ரெண்டு பாசி கோருங்க. புறா வேறு கத்திக்கிட்டே இருக்கு. அடுத்த லைன் வந்துச்சா? இதையே நீங்கள் வெளியே இருந்து இப்படி உள்ளுக்குள்ளே கொண்டு வரணுன்னாலும் கொண்டு வரலாம். நான் உள்ளே இருந்து வெளியே கொண்டு வர்ற மாதிரி சொல்லித்தரேன். இந்த நரம்பை இப்படி கோர்க்கணும், இந்த நரம்பில் பாசி கோர்க்கணும். இதை ஆப்போசிட் போட்டு கிராஸ் பண்ணணும்.
போலியா? அவங்க ஃபோன் பண்ணாங்களா என்ன? இங்க வராங்களா, நாளைக்கு வராங்களா? என்ன பண்ணாங்க? தெரியல. சாப்பிடலையா?
இந்த கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க.
என்ன எதிர்பார்க்கல. அவங்க காட்டு மிராண்டிங்க. ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்துக்கிட்ட இருந்து ஆட்டை திருடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. காட்டு விலங்குகள் இந்த மாதிரி பண்ணி நான் பார்த்ததே இல்லை. என் வாழ்க்கையில இந்த மாதிரி நான் ஒண்ணு பார்த்ததே இல்லை.
விஜய் சவுண்டு கம்மி பண்ணு விஜய்.
எவ்வளவு பக்கத்துல போய் பார்த்தேன்? ரொம்ப கிட்ட போய் பார்த்தேன்.
டிவி பார்க்குறான் அவ்வளோ சவுண்டாக.
நான் எப்பயும் சுற்றுலாங்கிற ஒரு
உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து எப்படி திருப்பணும் அப்படின்றது தெரியணும் இல்லையா? அதுக்காக நான் அப்படியே ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஓட்டாமல்.
நல்ல விஷயம் தான்.
சரிங்களா?
நான் வாழ்க்கை ஏதோ ஒரு விஷயம் போயிடுச்சு. ஆனா கண்டிப்பா போகணும்னு நினைச்சேன். ஆனா
இப்போ ரெண்டு ரெண்டு பாசி போட்டு நம்ம லைனாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இதே தான் லாஸ்ட் வரைக்கும் வந்துடணும்.
முப்பத்தி ரெண்டு வருஷம் நம்ம இந்த லைன் ஒன்பது முப்பத்தி ரெண்டு அப்படி போட்டு கொண்டு வந்திருக்கோம். முப்பத்தி ரெண்டில் ரெண்டு அடிக்கு மடக்கிட்டோம். பதினஞ்சு பதினஞ்சு நம்ம நீளத்துக்கு வச்சுருக்கோம் இல்லையா? இது கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய செல் வைக்கிற அளவுக்கு உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு கார்டு அந்த மாதிரி எதுவும் வைக்கணுன்னாலும் நம்ம உள்ளுக்குள்ளே கிளாத்து கொடுப்போம் இல்லையா, அதில் ஒரு கார்டு வைக்கிற மாதிரி அப்படி ஏதாவது பண்ணலாம். பண்ணோன்னா நம்ம உள்ளுக்குள்ளே கார்டு, சிம் கார்டு அந்த மாதிரி ஏதாவது கார்டுகளை போட்டு வச்சுக்கலாம். சில காயின்க போட்டு வச்சுக்கலாம், ரூபா வச்சுக்கலாம். அந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். அந்த உள்ளே கொடுக்குற கிளாத்தில் நான் அதுவும் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட் வந்துட்டோமா? இப்போது இந்த வெளி பக்கம் இவ்வளோ நேரம் இதில் பாசி கோர்த்தோம். இப்போ இந்த ப இந்த நரம்பில் பாசி கோர்க்கணும். அதே ரெண்டு தான். இப்போ லைனை நம்ம அந்த பக்கமாக திருப்பணும். சரிங்களா? இப்படி வரும். இப்போது இங்கே பார்க்க திரும்பியிருக்கா, இப்படி திருப்பி வச்சுக்குவோம் நம்ம பக்கமாக. இப்போ இங்கே ஒரு பாசி போடணும். சரியா? வெளியே பார்க்க இருக்கிற அந்த நரம்பில் ஒரு பாசி கோர்க்கிறோம். கோர்த்து இதில் ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா மேலே பாருங்கள், இந்த மேலே இருக்கிற இந்த பா பாசியில் இந்த நரம்பை ஒரு பாசி கோர்த்து இப்படி கொண்டு வரோம். இப்போது எந்த நரம்பில் வேணாலும் பாசி கோர்க்கலாம். ஏன்னா இப்போ ஒரு ஒரு பாசி தான் கோர்க்க போகிறோம், அப்படியே கிராஸ் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் இப்போது எந்த நரம்பில் வேணாலும் பாசியை போடலாம். சரியா? ரெண்டாவது கட்டம் வந்துட்டு பாருங்கள். இது ஒரு கட்டம், இது ஒரு கட்டம், ரெண்டு வந்துருச்சா?
சரியா? இப்போது அடுத்த பாசியில் இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா, முதல்ல ஒரு நரம்பை தான் நம்ம ஒரு ஒரு பாசியில் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ அப்படி கிடையாது, ரெண்டு நரம்பையுமே ஒரு ஒரு பாசியில் போடணும். இது வந்து அந்த பக்கம் இருக்கிற நரம்பை அந்த பாசியில் போடுறோம், இந்த பக்கம் இருக்கிற நரம்பு இந்த பக்கம் இருக்கிற பாசியில் போட போகிறோம். இந்த மாதிரி நம்ம போட்டு இழுக்கிறோம். டைட்டாக இழுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ ஒரு பாசி, அது எந்த நரம்பாக இருந்தாலும் ஓகே தான். இந்த கேப்பை இப்போ நம்ம சரி பண்ணுறோம் இல்லையா? அவ்வளோதான். கொஞ்சம் அப்பப்போ டைட் பண்ணிக்கிட்டால் டைட் ஆயிரும். ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு கூட ரெண்டு பேகு பிளாக் கலரில் பண்ணணும். இது ஒன்று, இன்னும் ஒன்று தோளில் போட்டு போகிற மாதிரி. அதுவும் ஃபுல் பிளாக்கில் வேணும். மாடல் எதுவாக இருந்தாலும் ஓகே, எனக்கு ஃபுல் பிளாக்கில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஷார்ட் பண்ணியிருக்கிறேன் வேறு ஒரு பேகு. அது நம்ம வீடியோ நிறையா நம்ம வீடியோவில் போட்டிருக்கிறேன் அந்த பேகு. அதையும் நீங்கள் பார்த்து அதே மாதிரி போடுங்க. இல்லைன்னாலும் நான் வந்து அந்த பேகு பிளாக் கலரு அப்படின்றதுனால எப்படி இருக்குன்னு பாருங்கள், போட்டு காட்டுறேன். கொஞ்சம் போடும்போதே அதையும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த பிளாக் கலர் போடுங்க. உங்களுக்கு என்னன்னு தெரில, ஃபுல்லாக பிளாக்கே வேணும், பிளாக் தாங்க அப்படின்றாங்க. கருப்பு கலரே வேணுமா. இந்த பேக் ரெண்டு, அப்புறம் கூடையில் ஒன்று, அது மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. எல்லாமே பிளாக் கலர், கருப்பு கலர் தான் வேணுமா. அது பூரா உட்காந்து கத்திக்கிட்டே இருக்குதுங்க. அது எப்போ காலையில் தூங்க விடலை, அப்போது இருந்து கத்திக்கிட்டு இருக்குது. போகும்னு பார்க்குறேன், போகவும் மாட்டிக்குது. ம் போக மாட்டேங்குது, அங்கேயே உட்கார்ந்து கத்துது. அதனால் உங்களுக்கும் இந்த மாதிரி பேகுங்க கூடைங்க எது வேணும்னாலும் சொல்லுங்கள். ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் போட்டு தரேன், கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால் சொல்லுங்கள். உங்களுக்கு ஃப்ரேம் கூட கூட நான் போட்டு கொடுக்குறேங்க. ரெண்டு கூட போட்டு கொடுத்துருக்கேன்.
அது மாதிரியும் உங்களுக்கு நான் ரெண்டு தான் போட்டு கொடுத்துருக்கேன், நிறையா போடலை, இப்போ தான் ஆரம்பித்தேன் ஃப்ரேம் கூட போட. அதுவும் போடுறேன், உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், போட்டு கொடுக்குறேன். அந்த ஃப்ரேம் வேணலான்னு சொல்லுங்கள், நாங்கள் கொடுக்குறோம். நம்மக்கிட்ட ஃப்ரேமும் சேல்ஸுக்கு இருக்குது. இதே மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு வந்துடுங்கங்க. இதுதான், இவ்வளோதான். இப்போ இந்த வருஷம் நம்ம இப்படி திரும்பி வந்தோமா, அந்த வருஷம் அடுத்த வருஷம் இதே மாதிரி திரும்பி இந்த லாஸ்ட்டில் வந்தோடனே நிறுத்திட்டு டைட்டாக முடிச்சு போட்டுட்டா அந்த நரம்பை இந்த பாசியில் சுற்றி கொண்டுட்டு வாங்க உள்ளுக்குள்ளே. இதில் இதில் இப்படி நுழைச்சி கொண்டுட்டு வந்துட்டிங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆயிரும். அதுக்கப்புறம் அடுத்த பக்கத்தை இப்படி திருப்பி இதையும் அதே மாதிரி போடுங்க. இங்கேருந்து கொண்டு போனாலும் சரி, இங்கேருந்து கொண்டு வந்தாலும் சரி, அதே மாதிரி போட்டு இதையும் ஃபினிஷ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம கைப்பிடி ஷோல்டரில் போடுற மாதிரி தான் இது பண்ண போகிறோம். அது எப்படின்னு நான் அடுத்த வீடியோ போடுறேன். இது வரைக்கும் பொறுமையாக இருந்த என்னோடய சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.